வணக்கம் நேயர்களே. இன்றைய பதிவில் சுக்கிர சுக்ல சஷ்டி கிருத்திகை அன்று முருகனை வணங்கினால் கிடைக்கும் பலன்களை இங்கே பார்ப்போம். அரிதான வெள்ளிக்கிழமையில் வரும் சஷ்டி மற்றும் கிருத்திகை அழகன் முருகனுக்கு மிகவும் விசேஷமான நாளாகும். பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளி அன்று சஷ்டி மற்றும் கிருத்திகை வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் இணைந்து வரும். இது அரிதானது. சத்ரு சம்ஹார ஹோமம் செய்ய உகந்த நாள். இந்த நாளில் முருகப்பெருமானை வணங்கினால் கிடைக்கும் பலன்கள்: நாம் வேண்டிய வரங்களை தருவார். வியாதி நீங்கி சுகம் அடையவும், எதிரிகள் தொல்லை நீங்கவும், கருத்தரித்தல் குழந்தை பேறு கிட்டவும், செவ்வாய் தோஷ தடை விலகி திருமணம் கைகூடவும், வீடு கட்டுமானம் தடை நீங்கவும் காலை முருகனை செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து திருப்புகழ் பாடியும், ஆதரவற்றோர் இல்லத்தில் துவரை அல்லது அன்னதானம் செய்து வழிபடவும். சரவணபவ எனும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபம் செய்யவும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.